வணக்கம், KG Master. இந்த காணொளியில் விதியும் விதையும் என்பது சம்பந்தமான பகிர்வு இடம்பெறுகிறது. விதிக்கும் விதைக்கும் இடையில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கின்ற பிரிக்க முடியாத தொடர்பு இருக்கிறது. அது என்ன என்பதைத்தான் இந்த காணொளியில் பார்க்க உள்ளோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இங்கே நான் விதியும் விதையும் என்ற விடயத்தை கொண்டு வந்ததற்கான காரணம் என்னவென்றால், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்தலினூடாக, சுயமாக வாழுகின்ற வாழும் தன்மையினூடாக பல விடயங்களை நாங்கள் உள்வாங்குகின்ற பொழுது அவை எந்த அளவிற்கு ஏற்புடையதாக இருக்கின்றன என்பதை நாங்கள் ஆய்வு செய்வதுதான். எவ்வளவு விடயங்களை நாங்கள் கற்றாலும், வாழ்நிலையில் நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எவ்வளவு நூல்களை நாங்கள் கற்றறிந்தாலும் ஒரே ஒரு புள்ளியில் தான் எல்லாம் வந்து நிற்கின்றது. என்னுடைய வாழ்தலை நான் எவ்வாறு வாழ்கின்றேன் என்பதுதான். இங்கே விதி, fate என்று சொல்லுகிறோம் அல்லவா, இது என்ன? இது பற்றிய பல பார்வைகள் இருக்கின்றன. இங்கே இயற்கையினுடைய செயற்பாடு என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். இயற்கையின் முழு நோக்கமும் மூன்றே மூன்று தான். பிறப்பு, இனப்பெருக்கம், இறப்பு. இந்த மூன்றும் தான் இயற்கையினுடைய சுழற்சிக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய பார்வை என்னவென்றால், ஒருவர் ஒரு விடயத்தை சொல்லுகின்ற பொழுது அவர் எந்த வகையான சூழலில் இருந்தார் என்பதை பொறுத்தே தன்னுடைய கருத்துக்களையும் தன்னுடைய அனுபவங்களையும் அவர்கள் பகிர்ந்திருப்பார்கள். ஆகவே ஒரு 1000 வருடங்கள், 2000 வருடங்கள் அல்லது 500 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஒருவர் ஒரு விடயத்தை பதிவு செய்கின்ற பொழுது அவன் வாழுகின்ற சூழலில் அவனுடைய அனுபவத்தை மட்டுமே உட்பொருளாக வைத்துக்கொண்டு அவ்வாறான விடயங்களை சொல்லியிருப்பார்கள். எது எல்லாம் அவனுடைய புலன்களுக்கு எட்டுகின்றதோ அந்த விடயங்களை அவனால் வெளிப்படுத்த முடியும். நாங்கள் சிலரை ஞானிகள் என்று சொல்லுகின்றோம். அவர்கள் பல விடயங்களை கணித்திருக்கிறார்கள், பல விடயங்களை முன்கூட்டியே சொல்லி இருக்கிறார்கள். அந்த சூழலில் வாழ்ந்தவர்களை பொறுத்தவரையில் அவ்வாறான வளங்கள் தான் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. எனவே தங்களுக்கு கிடைத்த வளங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அது சார்ந்த விடயங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது, மாற்றங்கள் தவிர்க்கப்பட முடியாதவையாக இருக்கின்றன. ஆகவே ஒரு காலத்தில் அந்த சூழ்நிலைக்கு அதுவே ஒரு தீர்வாக இருந்தது என்று நாங்கள் கருதி கொள்கின்ற விடயம் இன்றும் அது ஏற்புடையதாக இருக்கின்றதா என்பதை ஆய்வதுதான் இந்த காணொளியின் நோக்கம்.
நாங்கள் விதி என்று சொல்லுகின்ற விடயம், fate என்று சொல்கின்ற விடயம் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒன்று என்பதை எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறோம். இந்த விதி என்பது இயற்கையால் தரப்படவில்லை. இயற்கையை சார்பாக வைத்துக்கொண்டு மனிதனால் உருவாக்கப்பட்ட விடயம்தான் இந்த விதி. இங்கே முக்கியமான விடயம் என்னவென்றால், அவ்வாறான விடயங்களை ஆரம்பத்தில் இதுதான் என்று சொன்னவர்கள் அவர்கள் வாழ்ந்த சூழலை பொறுத்தே அவ்வாறான விடயங்களை சொல்லி இருப்பார்கள் அல்லது சொல்ல வைக்கப்பட்டிருப்பார்கள். இங்கே பல விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டுமாக இருந்தால் அது உலகம் முழுவதும் அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக போக வேண்டுமாக இருந்தால் சொல்வதை அனுமதிப்பதற்கென்று ஒன்று எப்பொழுதுமே இருந்திருக்கின்றது. அது அரசனாக இருந்திருக்கலாம், அல்லது நிலப்பிரபுவாக இருந்திருக்கலாம், அல்லது ஜனநாயகம் என்று நாங்கள் இப்பொழுது சொல்லுகின்ற ஆட்சி முறை இருந்திருக்கலாம். ஆகவே என்னுடைய கருத்தை உலகம் முழுவதும் அல்லது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அது என்னுடைய தனி முயற்சியாக இருக்கவே முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று தீர்மானிப்பதற்கென்று ஒரு நிர்வாக குழு அல்லது ஏதோ ஒரு அமைப்பு பன்னெடுங்காலமாக இருந்துதான் வருகிறது. ஆகவே அந்த அமைப்பு எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை மட்டுமே மக்களுக்கு கொடுப்பதாக இருந்திருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. ஆகவே அன்று சொன்ன விடயங்கள் அந்த அமைப்பினுடைய தேவையை பொறுத்து இவ்வாறுதான் சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட விடயங்களை இன்று 2000, 3000, 5000 வருடங்களுக்கு பின்பும் அதே கோட்பாடுகளையும் அதே சிந்தனைகளையும் நாம் எப்படி தொடர்ச்சியாக நகர்த்தி செல்வது என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே முக்கியமாக நான் என்ன விடயத்தை குறிப்பிட விரும்புகிறேன் என்றால், ஒரு காலத்தில் எது ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை கூறினார்கள். ஆனால் அந்த சூழல்கள் மாறி இப்போது நாம் வெவ்வேறான சூழல்களில் இருக்கின்ற பொழுதும் அந்த சூழலில் இருந்த கருத்துக்களை தற்போதைய சூழலில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் சூழல் மாறிவிட்டது, நாங்கள் மாறவில்லை என்றுதான் அதனுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. எனவே இந்த விதி சம்பந்தமாக என்னுடைய பார்வையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். காரணம் என்னவென்றால், விதி சம்பந்தமாக பல்வேறு இலக்கியங்கள், பல்வேறு கூற்றுக்கள், அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், அப்படி சொன்னார்கள், இப்படி சொன்னார்கள் என்று அன்று அவர்கள் சொன்ன சொற்களினூடாகவே எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கென்று சுயமாக ஒரு வார்த்தையை எங்களால் உருவாக்க முடியாத அளவிற்கு எல்லாம் சொல்லப்பட்டு விட்டது என்று எங்களுக்கு ஏற்கனவே கற்பித்திருக்கிறார்கள். ஆனாலும் நாங்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இயற்கை புத்தகங்களை கொடுக்கவில்லை. இயற்கை உயிரையும் உடலையும் தந்திருக்கிறது. மிகுதி அனைத்தும் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டவை, மனிதனால் உருவாக்கப்பட்டவை. மனிதனால் உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் உயிரற்றவை. மனிதன் உயிராக ஒன்றையும் உருவாக்க முடியாது. அது இயற்கையினுடைய தனித்துவம்.
அந்த சக்தி யாருக்குமே கிடையாது. ஆகவே மனிதன் எதை படைத்திருந்தாலும் உயிர் உள்ளதிலிருந்து அதை உயிரற்றதாக்கி அதன் பிற்பாடுதான் மனிதனால் ஏதாவது செய்ய முடியும். எப்படி? ஒரு மரத்தை அல்லது ஒரு விதையை ஒரு மனிதனால் உருவாக்க முடியாது. ஆனால் ஒரு மரத்தை கொன்று நாங்கள் ஒரு மேசையை கதிரையை உருவாக்கலாம். மனிதனுடைய எல்லா படைப்புகளும் இறந்ததன் பிற்பாடு அல்லது இறக்க வைத்ததன் பிற்பாடு தான் மனிதனால் அதிலிருந்து ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். ஆகவே இங்கு எங்களுடைய கற்பிதங்கள், கோட்பாடுகள், மொழி, அவை இவை என்று எவற்றையெல்லாம் நாங்கள் உள்வாங்குகின்றோமோ அவை மனிதனால் படைக்கப்பட்டிருந்தால் அவை அனைத்தும் உயிரற்றவை. இந்த விதி என்பது என்ன? விதி என்று எதை நாங்கள் சொல்லுகிறோம்? அதை நான் ஏன் விதையோடு கொண்டு வருகிறேன் என்றால், விதி என்பதை நாம் பெரும்பாலும் அறுவடையாக நினைக்கிறோம். விதி பற்றிய கருத்துக்களை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அது ஒரு அறுவடையாகத்தான் தெரிகிறது. துன்பம் வந்துவிட்டால் விதி என்கிறோம், அது அவருடைய அறுவடையாக கணிக்கப்படுகிறோம். ஒருத்தன் பணக்காரனாக வந்தால் அவனுடைய விதி என்கிறோம். ஒருவனுக்கு நோய் வந்துவிட்டால் அவனுடைய விதி என்கிறோம். எது அறுவடையாக எங்களுக்கு தெரிகிறதோ அதைத்தானே நாங்கள் விதி என்று சொல்லுகிறோம். அறுவடை விதியாக இருந்தால் விதை எது என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. ஒன்றை நாம் அறுவடை செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக விதைத்தாக வேண்டும். விதைப்பது நாம் வாழும் காலத்தில் தான் நிகழக்கூடியதாக இருக்கும். அறுவடையும் அதே காலத்தில் தான் கிடைக்கும். எனவே நாங்கள் விதைக்காமல் அறுவடை செய்ய முடியாது. நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதனுடைய அறுவடைதான். விதைக்கிறோமோ அது முக்கியம். ஏனென்றால் நாம் வாழும் காலத்தில் எதை விதைக்கிறோமோ அதனையே நாங்கள் அறுவடையாக பெறுகிறோம். நாம் வாழும் காலத்தில் எதை விதைக்கிறோமோ அதனுடைய அறுவடைதான் விதி. காணொளியை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. எனது காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். அத்தோடு முடியுமானால் ஒரு லைக் போடுங்கள். உங்களில் ஒருவருக்கு ஷேர் பண்ணி விடுங்கள். நன்றி.